நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, T N P S C group two A counselling நடைபெற்று வருகிறது. இந்த கவுன்சிலிங் வந்து பார்த்திங்கன்னா எந்த கம்யூனிட்டி கேட்டகிரி எவ்வளோ கட் ஆஃப் இருந்தால் எந்த தேதி வரை வந்து அவங்களுக்கு ஜாப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்ற மாதிரி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, பிசி கேட்டகிரி பிசி கேட்டகிரி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தொன்று, அதாவது கட் ஆஃப் இருந்தால் பன்னிரெண்டாம் தேதி அந்த கவுன்சிலிங் கலந்தவர்களுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். நண்பர்களே, அடுத்து வந்து பிசிஎம் நூற்றி இருபத்தி மூணு இருந்தால் பதினைந்தாம் தேதி கலந்து கொள்பவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அடுத்து எம்பிசி நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி ஐந்து, இது பதினோராம் தேதி கலந்து கொள்பவர்களுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அடுத்து எஸ்சி நூற்றி முப்பது, இது பன்னிரெண்டாம் தேதி ஜூன் மாதம், அதாவது இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் ஜூன் மாதம் தேதி ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நூற்றி முப்பது இருந்தால் எஸ்சிக்கு வந்து பன்னிரெண்டாம் தேதி கலந்தவங்களுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். அடுத்து எஸ்சிஏ நூற்றி இருபத்தி ஒம்பது இருந்தால் போதும். நீங்கள் பதிமூணாம் தேதி ஜூன் மாதம் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் இந்த கட் ஆஃபில் இருந்தீங்கன்னா. அடுத்து எஸ்டி கடைசியாக நூற்றி பதினெட்டு இருந்தால் போதும். நீங்கள் பதினாறாம் தேதி கலந்துக்கிட்டிங்கன்னா, அதாவது ஜூன் பதினாறு, இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலிமா தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.